Hello friends, welcome to VG'S Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சீரக சம்பா மட்டன் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பு ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, சோம்பு, ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக பட்டை சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நாம் மட்டனை வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூடவே மூணு பச்சை மிளகா, ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஓரளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு கிலோ மட்டனை க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்போ இதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை மட்டன் பிரியாணி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வரப்போகிற ரம்ஜானுக்கு இந்த மாதிரி மட்டன் பிரியாணி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு இப்போ மட்டன் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு பக்கம் அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு பிரியாணி பாட் வச்சுருக்கேன். இப்போ இதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பொரியட்டும். இப்போ இது நல்லா பொரிஞ்ச பிறகு கீறி வச்சுருக்க அஞ்சு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். இது கூடவே நாலு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக செவந்து வரணும், அந்த அளவுக்கு நாம் வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதக்குறப்ப கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க, சீக்கிரம் வதங்கிடும். அஞ்சு விசில் வந்துடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மட்டன்லாம் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. வெங்காயமும் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ மூணு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சியும் பூண்டையும் ஈக்குவல் குவான்டிட்டி அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ மூணு பெரிய தக்காளியை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நாம் வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்குறதுல தான் பிரியாணியோட டேஸ்ட்டே இருக்குது, அதனால நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஃபஸ்ட்டு வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்ட பிறகு அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா கெட்டியான தயிராக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அரை கைப்பொடி புதினா கொத்தமல்லி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி விட்ட பிறகு வேக வச்சு எடுத்து வச்சுருக்க மட்டனை உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆஃப் லெமன் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே தேங்காவை அரைச்சி இந்த மாதிரி பால் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்க்குறப்ப பிரியாணியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அஞ்சு கிளாஸ் ஜீரக சம்பா அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அஞ்சு கிளாஸ் அரிசிக்கு எட்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கொதித்த பிறகு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க அரிசியும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி சேர்க்குறப்ப நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணி, தேங்காய் பால் எல்லாத்தையுமே நம்ம கணக்கில் சேர்த்துக்கணும். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை தம் போட ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் புதினாவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம தம் போட்டுக்கலாம். அடுப்பை நல்லா சிம் பண்ணிவிட்டு அடியில் ஒரு தோசைக்கல் வச்சுட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆன பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். உடனே ஓப்பன் பண்ணாதீங்க. இப்போ டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக இந்த மாதிரி நெய் சேர்க்கறதுனால பிரியாணியோடைய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ரைஸுமே ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் வரும். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் மட்டன் பிரியாணி. நீங்களும் இந்த மட்டன் பிரியாணியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் VG'S KITCHEN-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.